தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, சவுக்கு சங்கர் வழக்கு பிற்பகலுக்கு தள்ளி வைப்பு. யூடியூபர் சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் அடைக்க பிறப்பித்த உத்தரவு தொடர்பான அனைத்து அசல் ஆவணங்களையும் தாக்கல் செய்ய வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். யூடியூபர் சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் அடைக்க பிறப்பித்த அனைத்து ஆவணங்களையும் தாக்கல் செய்யுமாறு காவல்துறைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. பிற்பகல் 2:15 மணிக்கு ஆவணங்களை தாக்கல் செய்ய சென்னை காவல்துறைக்கு உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சவுக்கு சங்கர் வழக்கு பிற்பகலுக்கு தள்ளி வைத்து உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. சவுக்கு சங்கர் மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய கோரி தாக்கல் செய்த மனு மீதான ஆவணங்களை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. பிற்பகல் 2:15 மணிக்கு ஆவணங்களை தாக்கல் செய்ய சென்னை காவல்துறைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. சவுக்கு சங்கர் மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய கோரி அவரது தாய் கமலா உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அது தொடர்பான அனைத்து அசல் ஆவணங்களையும் சென்னை காவல்துறைக்கு உயர்நீதிமன்றம் சமர்ப்பிக்குமாறு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. பெண் காவலர்களை அவதூறாக பேசிய சவுக்கு சங்கர் வழக்கு பிற்பகலுக்கு ஒத்திவைத்து உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது.
சென்னை உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதி கங்கபூர்வாலா இன்றுடன் ஓய்வு பெறுகிறார். உச்சநீதிமன்றத்தின் 4 மூத்த நீதிபதிகள் அடங்கிய குழு கடந்த 2023 ஏப்ரல் 19ஆம் தேதி மும்பை உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதியாக இருந்த SV கங்கபூர்வாலாவை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமிக்க பரிந்துரை செய்தது. இந்த பரிந்துரையை ஏற்ற குடியரசுத் தலைவர் கங்கபூர்வாலாவை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமிக்க உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு மே 28ஆம் தேதி தலைமை நீதிபதியாக SV Gangapurwala பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு ஆளுநர் RN Ravi பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்நிலையில் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக கிட்டத்தட்ட ஓராண்டு பணியாற்றிய கங்கபூர்வாலா இன்றுடன் ஓய்வு பெறுகிறார். இதற்கிடையே சென்னை உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதியாக R. Mahadevan நியமிக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.